Hello guys, welcome to GoofyGeekZ. JJK வந்து ஃபைனல் ஆர்க்கு நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் JJK chapter 263 வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நமக்கே தெரியும், போன சாப்டர்ல யூட்டா வந்து சரியா ப்ளூ அண்ட் ரெட்டை வந்து மிக்ஸ் பண்ணல. ஸோ அதனால அதோட விளைவா வர பர்பிளுமே 100% இருக்காதுன்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த பர்பிள அவன் லான்ச் பண்ணானா சுக்குனாக்கு என்னாச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த சாப்டர்ல பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்ல யூட்டாவோட அந்த ஸ்மால் டொமைன் வந்து பிரேக் ஆகுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுல இருந்து சுக்குனா வெளியே வரான். சுக்குனாவோட மூஞ்சி முகர எல்லாத்துலயுமே வந்து செம்மையா டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. நம்ம போன சாப்டர்ல சொல்லியிருப்போம், அந்த ஹாலோ பர்பிள் சுக்குனாவை ஹிட் பண்ணுச்சுன்னா கன்ஃபார்மா சுக்குனா டெத்து தான் சொல்லிட்டு. ஆனாலுமே எப்படி தப்பிச்சான் அப்படின்றத சுக்குனாவே சொல்றான். அந்த ஹாலோ பர்பிள அவன் யூஸ் பண்ணதுனால அவனோட ஓன் டொமைன் பேரியரே பிரேக் ஆயிடுச்சு. அவன் என்னதான் அதை யூஸ் பண்ணியிருந்தாலும் அவனால அதை இன்னும் கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சுக்குனா சொல்றான். சோ இந்த இடத்துல ஆக்சுவலி நம்ம கோஜோ ஹாலோ பர்பிளை யூஸ் பண்ணியிருந்தானா கன்ஃபார்மா இந்நேரம் சுக்குனா செத்து போயிருப்பான். பட் யூட்டா லிமிட்லெஸ் இன்னும் சரியா கத்துக்காத அந்த காரணத்தினால நம்ம சுக்குனா தப்பிச்சிட்டான்னு கூட சொல்லலாம். ஓகே, யூட்டா அண்ட் சுக்குனா ரெண்டு பேர்த்தோட டொமைனுமே கிராஷ் ஆனதுனால இவங்க ரெண்டு பேர்த்தாலையுமே கொஞ்ச நேரத்துக்கு அவங்களோட டெக்னிக் வந்து யூஸ் பண்ண முடியாது. சோ அதனால டோடோ யூட்டா கிட்ட என்ன சொல்றானா, உன்னோட டெக்னிக் ரெக்கவர் ஆன அடுத்த செகண்டே உன்னால எவ்வளவு பர்பிள் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் யூஸ் பண்ணு, நாங்க நடுவுல மாட்டிக்குவோன்னு நீ கவலைப்பட வேணாம், நாங்க பூகி ஊகி யூஸ் பண்ணி தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்போ ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, டொமைன் எக்ஸ்பென்ஷனை யூஸ் பண்ண பிறகு மறுபடியும் சுக்குனாவால எந்த ஒரு டெக்னிக்குமே யூஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு அவன் போயிடுறான் அதே நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூட்டாவை காமிக்கிறாங்க. பார்த்தா யூட்டா கொலாப்ஸ் ஆகி கீழே வந்துடுறான். யூட்டா காப்பி பண்ண கெஞ்சாக்கோட டெக்னிக்குமே டொமைன் எக்ஸ்பென்ஷன் யூஸ் பண்ணதுனால பேர்ன் அவுட் ஆயிடுச்சு. அந்த 5 மினிட்ஸ்க்கு முன்னாடியே கெஞ்சாக்கோட டெக்னிக் நின்னு போயிடுச்சு அப்படின்னு ஆத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம யூட்டா என்ன யோசிக்கிறானா, ரீகா இந்த பாடியை ஹார்ன் பண்ணாத காரணத்தினால என்னால காப்பி பண்ண டெக்னிக்கை மெயின்டைன் பண்ண முடியாது. சோ அதனால லிமிட்லெஸ் பேர்ன் அவுட் டெக்னிக்கா மாறிடுச்சு. நான் நினைச்சேன் கெஞ்சாக்கோட டெக்னிக்காச்சும் அட்லீஸ்ட் என்னால யூஸ் பண்ண முடியும்னு அப்படின்னு யூட்டா சொல்றான். ஆக்சுவலி யூட்டா நம்ம கிட்ட என்ன சொல்ல வரானா, யூட்டாவோட டெக்னிக் காப்பி பண்றதுன்னு நமக்கு தெரியும். சோ அவன் கெஞ்சாக்கோட டெக்னிக்கை காப்பி பண்ணி கோஜோட பாடியை வந்து கண்ட்ரோல் எடுத்திருப்பான். சோ இப்போ யூட்டாவோட பிரெயின்ல கெஞ்சாக்கோட டெக்னிக் தான் இருக்கு. சோ அந்த டெக்னிக்கோட ஒரு சைடு எஃபெக்டா தான் இப்போ நம்ம யூட்டா கோஜோட லிமிட்லெஸ்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். சோ யூட்டா டொமைன் எக்ஸ்பென்ஷனை யூஸ் பண்ணதுனால அவன் பிரெயின்ல ஸ்டோர் ஆகியிருக்க கெஞ்சாக்கோட டெக்னிக் பேர்ன் அவுட் ஆகிருது. சோ அதனால கோஜோட லிமிட்லெஸ்ஸுமே அவனால யூஸ் பண்ண முடியாம போய்க்கிறது. ஆனா நம்ம யூட்டா ஆக்சுவலி என்ன யோசிச்சிருக்கானா, கோஜோட லிமிட்லெஸ் ஸ்பீடு தான் பேர்ன் அவுட் ஆகும், கெஞ்சாக்கோட டெக்னிக் பேர்ன் அவுட் ஆகாதுன்னு நினைச்சிருக்கான். சோ அதனால தான் அவன் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். கெஞ்சாக்கு மட்டும் எப்படி டொமைன் எக்ஸ்பென்ஷனை யூஸ் பண்ண பிறகும் அவனோட டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் அவன் டெக்னிக்கை காப்பி பண்ண பிறகு கூட எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கலையே, அட்லீஸ்ட் நான் இந்த டொமைன் பேரியரையாச்சும் அவங்களுக்காக கொஞ்ச நேரம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு யூட்டா சொல்லிக்கிட்டு இருக்கான். யூட்டா அவனோட லிமிட்டை ரீச் பண்ணிட்டான் அப்படின்னு டோடோ சொல்லும் பொழுது கரெக்டா சுக்குனா டோடோக்கு அகேன்ஸ்டா ஒரு பிளாக் ஃபிளாஷை யூஸ் பண்றான். சோ அதனால டோடோவோட வைப்ரா ஸ்லாப்மே டேமேஜ் ஆகிருது. அப்போ டோடோ என்ன யோசிக்கிறானா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கூட சுக்குனாவோட அஃபென்ஸ் கொஞ்சம் கூட குறையல, நான் யூட்டாவை பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகுற அந்த டைமை கூட சுக்குனா வேஸ்ட் பண்ண விரும்பல,
ஒருவேளை இவனை இதனாலதான் கிங் ஆஃப் கர்சஸ் சொல்றாங்களோ
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப யூட்டா என்ன பண்றானா, சுக்குனாக்கு பின்னாடி போயிட்டு அவன் மூஞ்சிலேயே ஒரு பஞ்ச போடுறான். நாங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டோம், என்னோட ஸ்பாட் லைட்டை நான் விட்டு கொடுக்க விரும்பல, யூட்டாவோட டொமைன் சின்ன சின்ன பீசஸா இன்னுமே மேந்துகிட்டு இருக்கு. சோ அந்த பீசஸ் மறையிற வரைக்கும் பூகி வகிய ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு டோடோ சொல்லிட்டு நம்ம யூஜியை பாத்தீங்கன்னா அந்த டொமைனோட பீசஸ் இருக்க எல்லா இடத்துலயுமே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்வாப் பண்ணிட்டே இருக்கான். நம்ம யூஜியுமே SUKUNA போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அப்படி அடிக்கும் பொழுது வேக் அப் ஃபுஷிகுரோ அப்படின்னு சொல்லிட்டே தான் அடிக்கிறான். யூஜி ஆக்சுவலி நம்ம சுகுனாவை டிஸ்மேண்டல் யூஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ SUKUNA என்ன யோசிக்கிறானா, யூஜி செலக்டிவா டார்கெட்டை சூஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னோட சோலுக்கும் மெகுமியோட சோலுக்கும் நடுவில் இருக்க அந்த பேரியர்லயே இவன் டிஸ்மேண்டல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பாடியில இருந்து என்னோட சோலை பிரிச்சு எடுக்கிறதுக்கு இவனோட ஸ்ட்ரைக்கோட எஃபெக்டிவ்னஸ பைண்டிங் மூலியமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி நான் அடி வாங்கிட்டே இருந்தேன் அப்படின்னா என்னால இந்த பாடியை மெயின்டைன் பண்ண முடியாம நான் தோத்து போயிருவேன் அப்படின்னு SUKUNA சொல்லும் பொழுது அவன் வாயில இருந்து ரத்தமா ஊத்திக்கிட்டு இருக்கும். அப்ப நம்ம SUKUNA ஒரு செவுத்து மேல ஏறி உட்காந்துக்கிறான். பட் நம்ம யூஜி டிஸ்மேண்டல் யூஸ் பண்ணி அந்த செவுத்தை வந்து கிரம்பிள் பண்ணி விட்டுறான். அண்ட் அதுக்கப்புறமா SUKUNA கீழே இறங்கும் பொழுது யூஜி சுகுனாவை அடிக்க ட்ரை பண்றான். பட் SUKUNA வந்து அதுல இருந்து டாஜ் பண்ணிட்டு நம்ம யூஜியோட வயித்துல ஒரு அடியை போடுறான். யூஜி பக்கத்துல இருக்க செவுத்துல போய் இடிச்சுக்கிறான். நான் இந்த மாதிரி சிம்பிளா எல்லா அட்டாக்ஸுமே அவாய்ட் பண்ணாலே போதும், அவங்களுக்கு இதை தவிர எஃபெக்டிவான வேற மூவே கிடையாது அப்படின்னு SUKUNA யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த வைப்ரா ஸ்லாப் என்னோட லெஃப்ட் ஹேண்டா ரெகக்னைஸ் ஆகப்படலனா இது வந்து ஒர்க் ஆகாது, இன்னும் ஒரு தடவை இதை வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு டோடோ வைப்ரா ஸ்லாப் யூஸ் பண்றான். ஆனா அங்க எந்த ஒரு ஸ்வாப்புமே நடக்காததை நம்ம SUKUNA ரியலைஸ் பண்றான். டக்குன்னு SUKUNA திரும்பி பாக்குறான் பாருங்க, அவன் தலைக்கு மேல ஏஞ்சல் இருக்கா பாத்தீங்களா, அவன் வந்து நிக்கிறான். டோடோ ஒரு பைண்டிங் யூஸ் பண்ணதுனால அவன் டெக்னிக்கோட ரேஞ்ச வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பான் அப்படின்னு ஆத்தர் சொல்லும் பொழுது ஒரு பிளாஷ்பேக்கை போட்டுறாங்க. இந்த பிளாஷ்பேக்ல ஷோகோ, ஏஞ்சல், யூட்டா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ ஏஞ்சல் என்ன சொல்றாங்கன்னா, கோஜோ சட்டரோட சீலை பிரேக் பண்ண அப்பயே என்னோட ரோல் முடிஞ்சு போச்சு, மெகுமிக்கு இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம யூட்டா என்ன சொல்றான்னா, ஏஞ்சல் என்ன மன்னிச்சிரு, ஆனா கடைசியில உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நீ வந்து பேட்டில் இருந்து தள்ளி இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஈவன் என்னோட டொமைன் வந்து அழிஞ்சு போனாலுமே நீங்க வந்து இந்த சண்டையில தலையிட தேவையில்ல, ஆனா பினிஷிங் ப்ளோவா நீங்க ஜாக்கோ பிளேடர்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி ஒரு கேம்ல நம்ம பண்றதுனால சுகுனான் மெகுமியோட சோலை நம்மளால பிரிக்க முடியும். என்னோட காப்பி பண்ற டெக்னிக்கை கடைசி வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் பாயிண்டா நம்ம மாத்தணும் அப்படின்னு யூட்டா சொல்லுவான். என்னது ஸ்ட்ராங் பாயிண்டா அப்படின்னு ஏஞ்சல் கேட்பா. என் கூட சண்டை போடுற யாருமே நான் யூஸ் பண்ற டெக்னிக்கோட ஒரிஜினல் யூசரை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் என்ன டெக்னிக் யூஸ் பண்றேன், எத்தனை டெக்னிக் யூஸ் பண்றதை மட்டும் தான் அவங்க யோசிப்பாங்க. அந்த டெக்னிக்கோட ஒரிஜினல் யூசரை பத்தி யோசிக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி என் டெக்னிக் எப்படி ஒர்க் ஆகும்னு தெரிஞ்சவங்க இந்த ட்ராப்ல ஈஸியாவே மாட்டிக்குவாங்க. சோ காப்பி பண்றதோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா ரெண்டு விதமான சேம் கார்டை நம்ம கையில வச்சுக்கிறது தான் அப்படின்னு யூட்டா சொல்லுவான். அதோட இந்த பிளாஷ்பேக்கை முடிச்சுட்டு இப்போ பிரசன்ட் காமிக்கிறாங்க. அப்போ ஏஞ்சல் என்ன பண்றான்னா மேக்ஸிமம் அவுட்புட் ஜாக்கோ பிளேடரை கரெக்டா SUKUNA மேல வந்து யூஸ் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அதோட இந்த சாப்டர் வந்து முடிக்கிறாங்க. ஆக்சுவலி யூட்டா சொல்றதுமே கரெக்ட் தான். ஏன்னா நம்ம Yuta first time domain expansion use பண்ணும்பொழுது அவன் காப்பி பண்ண எல்லா டெக்னிக்குமே சுகுனாக்கு மேல யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான் இல்லையா. அப்ப SUKUNA என்ன பண்ணுவானா, நம்ம யூட்டா இது வரைக்கும் என்னென்ன டெக்னிக்லாம் யூஸ் பண்ணிருக்கான் அப்படின்றத வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பானே தவிர ஒரிஜினல் யூசரை பத்தி யோசிச்சிருக்க மாட்டான். ஸோ அதுதான் வந்து யூட்டா இப்போ SUKUNA அகைன்ஸ்டா யூஸ் பண்ணிருக்கான். ஆல்ரெடி யூஜி டிஸ்மேண்டல் யூஸ் பண்ணி மெகுமியன் சுகுனாவோட சோல் பேரியர்ல அடிச்சுக்கிட்டு இருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாம ஜாக்கோ பிளேடர் யூஸ் பண்ணிருக்காங்க கரெக்டா. சோ SUKUNA இந்த பாடியை மெயின்டைன் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம். JJK வந்து ஃபைனல் ஆர்க்கு நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு SUKUNA மெகுமியோட பாடியை மெயின்டைன் பண்ண முடியாம போற மாதிரி காமிக்கலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சாப்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங். See guys in the next video.
イエーイ、一件落着。